ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா கேப்டன்ஷிப்பில் வந்து ஒரு சூப்பரான விஷயத்தை வந்து ரோஹித் சர்மா வந்து ராயல் சேலஞ்ச் பெங்களூருக்கு இடையிலான போட்டியில் பண்ணியிருப்பார். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக ரோஹித் சர்மாவோட கேப்டன்சியை ஐபிஎல்ல நம்ம நல்லாவே பார்த்துருப்போம். அதாவது அவர் இது வரைக்கும் மூணு ட்ராஃபிகளை வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இன்டர்நேஷ்னல் போட்டிகள்லையுமே இந்தியன் அணியை வந்து சீரீஸ் வின் பண்ண வச்சிருக்காரு. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரோஹித்தோட கேப்டன்ஷிப் அப்படி எப்படி இருந்துச்சு நேற்றைய போட்டியில்? அதாவது ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை அணி ரன்களை வந்து குவிக்குமான்ற கட்டத்தில் வந்து ஹார்திக் பாண்டியா ஒரு ஸ்கோர் பண்ணி கொடுத்தாரு. அந்த கிரவுண்டில் என்னவோ அந்த ஒரு ஸ்கோர்ன்றது ஒன் எயிட்டிலாம் வந்து ரொம்ப கம்மியான ஒரு ஸ்கோர்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து நிறைய முறை சேசிங்கில் வந்து சேஸ் பண்ணி கூட ஒரு ஸ்கோராக தான் அது பார்க்கப்படுது. பட் இருந்தாலும் கூட நேற்றைய போட்டியில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு சூப்பரான ஆட்டத்தை வந்து ஏபிடி வில்லியர்ஸும் விராட் கோலியும் ஒரு கட்டத்தில் விளையாடுறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபினிஷ் பண்ணுறதுக்கு கம்மி ரன்கள் மட்டுமே இருக்குது. இந்த நேரத்தில் தான் வந்து ரோஹித் சர்மா தன்னுடைய புத்தியை யூஸ் பண்ணி சூப்பராக கேப்டன்ஷிப்பை பண்ணியிருப்பார். கரெக்டான ஓவர்களை யார் யாருக்கு எப்பப்போ கொடுக்கணுமோ அப்பப்பெல்லாம் கொடுத்து கரெக்டான விக்கெட்டுகளை எடுத்திருப்பார். அதுவும் இல்லாமல் லாஸ்ட்டில் போட்ட பும்ரா ஒரு ஓவர் சூப்பராக இருந்தாலும் கடைசி ஓவர் யாருக்கு கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் ஒரு ப்ரெஷர் வந்துச்சு. அந்த நேரத்தில் மெக்லரன் ஒரு ஓவர் இருந்தது. அதுக்கப்புறமா மார்க்கண்டே அவர் வந்து இளம் வீரர், அவருக்கு ஒரு ஓவர் இருந்துச்சு. மலிங்கா கிட்ட ஒரு ஓவர் இருந்துச்சு. மார்க்கண்டேயை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்பின் போட்டிருந்தாரு. ஃபர்ஸ்ட்லேருந்தே அவருடைய பாலை வந்து அட்டாக் பண்ண முடியாமல் ஏபிடி வில்லியர்ஸ் வந்து திணறினாரு. ஒருவேளை ஸ்பின்னை கொடுத்துட்டா அது வந்து ரன்களை போயிடும்னு நினைச்சாலும் நல்ல ஒரு ஃபாஸ்ட் பவுலர் வந்து மெக்லரன் அவருக்கு கொடுக்கலாமா மலிங்கா கொடுக்கலாமான்னு வரும்போது எக்ஸ்பீரியன்ஸ் தான் பெஸ்ட்டான ஒரு விஷயம், பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன்ன்றதுக்கு மலிங்கா எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு. என்னை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் பால் அவர் அடித்து இந்த மேட்சை டை ஆகி அதுக்கப்புறம் சூப்பர் ஓவர் வந்து அதுக்கப்புறம் யாருன்னா ஜெயிச்சிருக்கலாம், அது வேற கதை. ஆனால் கேப்டன்ஷிப்னு எடுத்துக்கும் போது ஒரு சூப்பரான ஒரு கேப்டன்ஷிப் வந்து அந்த மேட்ச் விட்டு போயிடுச்சு, அவள் தான் இந்த மேட்ச் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லாமல் அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரே ஸ்கில் படித்த நம்ம பார்க்கக்கூடிய ஒரே ஆள் வந்து மகேந்திர சிங் தோனி தான். லாஸ்ட் வரைக்கும் எப்படியாவது மேட்சை திருப்பிடணும்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் போராடுவார். அதே மாதிரி தான் ரோஹித் சர்மாவும் கேப்டன்ஷிப்பில் வந்து சூப்பரான ஒரு விஷயத்தெல்லாம் வந்து அடாப்ட் பண்ணி தன்னை கேப்டன் ஸ்கில்லை வந்து வளர்த்துட்டு இருக்காருன்றதை இதுலேருந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த இந்த வீடியோவில் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் பாலை பற்றி பேச தேவையில்ல. நேற்றைய போட்டியில் ரோஹித்தோட கேப்டன்சி எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க, அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் அப்டேட்டுகளுக்கு தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள்.